செய்திக்கு பின்னாடியே ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய எனக்கு பிரேக்கிங் நியூஸு, அடுத்து என்ன, இந்த சேனல் போடுறதுக்கு முன்னாடி நாம் போடணும் அப்படின்னு ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய எங்களுக்கு ஒரு அயற்சியை போர்க்கக்கூடிய விதத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா கலை இலக்கியம்தான். அந்த வகையில் இந்த விஷயத்தை, இந்த புத்தகத்தை தந்ததுக்காக வேண்டி நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். இதே மாதிரி தான் அந்த பக்கமும் மக்கள் மத்தியில் ஒரு மித்து இருக்குது. என்ன அப்படின்னா, ஊடகங்கள் சமூகத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திடும், அறச்சீற்றத்தில் பொங்கி வழிஞ்சிரும் அப்படின்லாம் ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் அப்படி கிடையாது அப்படிங்கிறது தான் யதார்த்தம். உங்கள்கிட்ட சில கேள்விகளை கேட்டால் பதில் சொல்வீங்க, அதுக்கு ட்ரை பண்ணுங்க. இப்போது சமூகத்தில் இன்றைக்கி தமிழ்நாட்டில் என்ன பெரிய பிரச்சனை நடந்து முடிஞ்சிருக்குது அப்படின்னா, இந்த தூய்மை பணியாளர்கள் பிரச்சனையை சொல்லுவீங்க. தேசிய அளவில் அப்படின்னு கேட்டால் ஓட்சோர் பற்றி சொல்லுவீங்க. தமிழ்நாட்டில் தூய்மை பணியாளர்கள் பிரச்சனைக்கு முன்னாடி என்ன பிரச்சனை நடந்துச்சு? அதுக்கு முன்னாடி கஸ்டடியல் டெத்து. ஆ, பரவாயில்ல, ஓரளவுக்கு ஞாபகம் வச்சுருக்கிறீங்க. இப்படி பரபரப்புக்காக வேண்டியும் ட்ரெண்டுக்காக வேண்டியும் தான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், நாம் சோஷியல் மீடியாவையும் ஊடகங்களையும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். ஸோ எதிர்பார்க்கக்கூடிய அந்த மித்து வந்து கிடையாது சமூக மாற்றத்தை ஏற்படுத்துறது அப்படிங்கிறது. அமெரிக்க கருப்பின போராளி மால்கம் எக்ஸ் அழகாக சொல்லுவார், அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க தங்களுடைய அதிகாரத்தை தக்க வச்சுக்கிறதுக்காக வேண்டி மோசமான சூழ்நிலை நிலவுறதா பத்திரிகைகள் மூலமாக மக்களை நம்ப வைப்பாங்க. பிசாசை நல்லவனாக காட்டுறதுக்கும் நல்லவனை பிசாசா காட்டுறதுக்கும், குற்றத்தால் பாதிக்கப்பட்டவனையே குற்றம் இழைத்தவனாகவும் குற்றம் செஞ்சவனை வந்து குற்றத்தால் பாதிக்கப்பட்டவனாகவும் ஊடகங்களால் காட்ட முடியும். அப்படி காட்டி அதிகார வர்க்கம் தங்களுடைய அதிகாரத்தை தக்க வச்சுக்கிறோம் அப்படின்னு மால்கம் எக்ஸ் சொல்கிறார். இதுதான் செய்தி ஊடகங்கள் இவ்வளோ தான் செய்ய முடியும். ஆனால் பாதிக்கப்பட்டவங்களுடைய வலியையும் கண்ணீரையும் அவங்களுடைய அக போராட்டத்தையும் தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா அதுக்கு கலை இலக்கியம்தான் சிறந்த வழி. இப்போ நீங்கள் தூய்மை பணியாளர்களுடைய போராட்டத்தில் நிறைய அவங்களுடைய பேட்டிகளை பார்த்துருப்பீங்க. அதில் ஒரு பெண்மணி சொல்லியிருப்பாங்க, எனக்கு கணவன் கிடையாது, இருபது வருஷத்துக்கு மேலே குப்பையை தான் நான் கணவனாக பாவிச்சுக்கிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
அவ்வளோதான் அந்த பேட்டி. ஆனால் அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த வலி, எந்த சூழ்நிலையில் இந்த தொழிலுக்கு வந்தாங்க, அதனுடைய பின்புலம் என்ன அப்படிங்கிறதையெல்லாம் ஒரு சிறுகதையாக பதிவு செஞ்சோம் அப்படின்னா அந்த பிரச்சனையினுடைய அவங்க போராட்டத்தினுடைய முழு பரிமாணத்தையும் உங்களால் தெரிஞ்சுக்கிற முடியும். அதனால தான் எழுத்தாளர்கள் இலக்கியம் படிங்க, சிறுகதைகளை வாசிங்க, நாவலை வாசிங்க அப்படின்னு தலபாடாக கேட்டுக்கிறோம். காரணம் என்ன அப்படின்னா, சினுவா அச்சுபி ஆப்பிரிக்கன் ரைட்டர் சொல்றாரு, கதை சொல்லிகள் அப்படிங்கிறவங்க வந்து அச்சுறுத்தல்காரர்கள், உங்களை அச்சுறுத்துவாங்க கதை சொல்லிங்க. யார் அச்சுறுத்துவாங்க? அடக்குமுறையாளர்களை அச்சுறுத்துவாங்க கதை சொல்லிகள். அந்த அடக்குமுறையாளர்கள் எப்படிப்பட்டவங்க? மனிதர்களுடைய ஆன்மாவாக இருக்கக்கூடிய சுதந்திரத்தை பறிக்கக்கூடியறாங்கள அந்த அடக்குமுறையாளர்களை அச்சுறுத்தக்கூடியவர்கள் கதை சொல்லிகள் அப்படிங்கிறார். இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்றதா இருந்தா, கதை சொல்லிகள் எவ்வளவு ஆபத்தானவங்க அப்படிங்கிறதுக்கு உதாரணம் சொல்றதா இருந்தா, இப்போ காசாவில் நடந்திருக்கக்கூடிய போர் பற்றி உங்களுக்கு தெரியும். பாலஸ்தீனில் அங்கே இருக்கக்கூடிய ஒரு பேராசிரியர் ரிஃபாத் அல் அரீர் அப்படிங்கிற ஒரு ஒரு முயற்சி எடுக்கிறார். என்ன முயற்சினா, ஒரு அரை நூற்றாண்டாக இந்த போராட்டம் நடந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் உலக மக்களுக்கு இது ஒரு எல்லை பிரச்சனை மாதிரி தான் தெரியுது. எங்களுடைய வழி, எங்களுடைய போராட்டத்தினுடைய நோக்கம் என்ன, நாங்கள் எவ்வளவு தூரம் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்த உலக மக்களுக்கு சொல்லணும் அப்படின்னா அதுக்கு இரண்டு விஷயத்த தங்களுடைய மாணவர்கள் எல்லாத்துக்கும் பயிற்றுவிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு முயற்சி எடுக்கிறாரு. ஒன்று, கலை இலக்கியத்தில் இறங்குறது, கவிதைகள் எழுதுறது, சிறுகதை எழுதுறது, நாவல் எழுதுறது. ரெண்டாவது, இதை இங்கிலீஷில் எழுதுறது அப்படின்னு சொல்லிட்டு பெண் மாணவிகளை, அதாவது அவங்களுடைய மா குறிப்பாக மாணவர்களில் மாணவிகளை தேர்வு செஞ்சு இந்த பயிற்சியெல்லாம் கொடுக்குறாரு. இலக்கிய வகுப்புகள் நடத்துகிறாரு, கதை எழுதுறது எப்படிங்கிறத சொல்லி கொடுக்குறாரு. இதுக்கு பின்னாடி உலகம் முழுவதும் அந்த மாணவிகள் தங்களுடைய பிரச்சனைகளை சொல்கிறாங்க, சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, இலக்கியங்கள் மூலமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கவிதை எழுதுறாங்க, கதை எழுதுறாங்க, நாவல் எழுதுறாங்க, உலகம் முழுவதும் ஆங்கிலத்தில் எழுதுறாங்க. இஸ்ரேல் வந்து பயந்துருச்சு. பயந்துட்டு இந்த ரிஃபாத் அல் அரீருங்கிற பேராசிரியரை குறி வச்சிருச்சு கொலை செய்கிறதுக்கு. அவரும் தலைமறைவாக பல இடங்களில் வாழ்கிறாரு. இந்த போரில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் ஆறில் அவரை குறி வச்சு ஏவுகணை தாக்கி, ஏவுகணை மூலமாக தாக்கி அவரையும் அவர்களுடைய குடும்பத்தினரையும் கொலை செஞ்சிடறாங்க. ஸோ அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது தான் இலக்கியம், புனைவு அப்படிங்கிறது. அந்த மாதிரியான சக்தி வாய்ந்த ஒரு பொருளை கொடுக்கக்கூடிய புத்தகமாக தான் இந்த சிறுகதை தொகுப்பு இருக்கிறத நான் பார்க்குறேன். மரத்தி. இந்த சிறுகதை தொகுப்பில் பத்து கதைகள் இருக்குது. இதை ஒரு ஆந்தாலஜின்னு சொல்லலாம். இடம் பெயர்ந்தவர்களை பற்றிய கதை. இரண்டு கதைகள் பீகாரில் நடக்குது, இரண்டு கதை மொரிஷியஸில் நடக்குது, மிச்சம் ஆறு கதையும் சாரோன் பகுதியினுடைய வேலூர், வேலூரை சுற்றிருக்கக்கூடிய மாவட்டங்களில் நடக்குது. ஏன் இடம்பெயர்ந்தவர்களுடைய கதையாக ஒட்டுமொத்தமாக நான் பார்க்குறேன்னா, அவரும் நிறைய ட்ராவல் பண்ணியிருக்கிறாரு, அதனால அதெல்லாமே சிறுகதையில் பிரதிபலிக்குது. மால்கம் எக்ஸ் அழகாக சொல்லுவார், travel does broaden one soul அப்படிங்குவார். பயணம் வந்து ஒரு மனிதனுடைய ஆன்மாவை விரிவாக்கும் அப்படின்னு. அது எல்லாமே இந்த கதைகளில் கதைகளில் பிரதிபலிக்குது. முதல் இரண்டு சிறுகதைகள் கரையாத நாவல், கெனி, இந்த ரெண்டு சிறுகதைகளையும் படிச்சுட்டு ஒரு பயங்கரமான ஒரு உணர்வு எனக்குள்ளே எழுது. என்ன அப்படின்னா, நீங்கள் நினைக்கிற மாதிரி அப்படி இப்படி எழுதிட்டார் அப்படிலாம் இல்லை. தமிழ் சொற்களுடைய வீச்சு செம்மையாக இருக்குது. அவ்வளவு வொக்காபுலரிஸை, தமிழ் வொக்காபுலரிஸை பயன்படுத்தியிருக்கிறாரு. அப்புறம் வசீகரிக்கக்கூடிய தென்றல் மாதிரியான ஒரு தமிழ் நடை, இது எல்லாமே வந்து புனைவுல யார் அவ்வளோ பெருசாலாம் பயன்படுத்த மாட்டாங்க, ஒரு கவிஞர் தான் இதை பயன்படுத்துவாங்க. அதுவும் வந்து தமிழ் மொழி மீது மொழி மீது பைத்தியம் கொண்ட, வெறி கொண்ட, பித்து கொண்ட ஒருத்தர் தான் இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. இப்படி மொழி மீது பித்து வெறி கொண்ட ஒருத்தர் வந்து கவிஞராக தான் இருக்கணும் அப்படிங்கிறத நினச்சிக்கிட்டு அவருக்கு கால் பண்ணி கேட்குறேன், எங்கே நீங்கள் கவிஞரா அப்படின்னு கேட்க முடியாதுல்ல, மிகப்பெரிய எழுத்தாளர்கிட்ட போய் நீங்கள் கவிதை எழுதிருக்கீங்களான்னு கேட்க முடியாதுல்ல. அதனால் ஒரு ஊடகவியலாளராக அப்படி பூசி மொழிவு கேட்குறேன், எங்க நீங்கள் எழுதின கவிதைகள்லாம் எனக்கு அனுப்புங்க அப்படின்ட்டு. நேரடியாக கேட்க முடியாதுல்ல, அதனால் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி கேட்குறேன். உண்மையிலேயே அவர் தொடக்கத்தில் ஒரு கவிஞராகத்தான் இருந்திருக்கிறார். அப்போ எனக்குள்ள ஒரு யோசனை தோணுச்சுன்னா, இந்த பத்து கதைகளுக்குள்ள நிச்சயமாக ஒரு காதல் கதை இருக்கணும். கவிஞரால் காதல் கதை எழுதாமல் இருக்க முடியுமா? அப்படி ஒரு கதை எழுதியிருக்கிறாரு. அதை உரையினுடைய இறுதியில் சொல்கிறேன். கவிஞர் அப்படிங்கிறதுக்கு என்ன தெரியுது முதல்ல படித்தோன்னா, பொய் சொல்கிறாரு பயங்கரமாக. இருபத்தி ரெண்டாவது பக்கத்தில் ஒரு ஒரு பேராகிராஃப் இருக்குது. உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். இன்றைக்கி நம்ம வெளியில் எவ்வளவோ பறவைகளுடைய சத்தங்களை கேட்குறோம். காக்கா, குருவி, அதுவும் கிராமத்துலேருந்து வந்தால் பறவைகளுடைய சத்தங்களை கேட்காம இருக்கவே முடியாது. கற்பனை பண்ணி பாருங்க, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பறவைகள் எல்லாம் ஒரு நேரத்தில் ஊமையாயிருச்சுன்னு வச்சுக்கிறேங்க. எந்த பறவையுமே தன்னுடைய இயல்பான ஒலியை எழுப்பலை, ஊமையாயிடுச்சுன்னா என்ன நடக்கும் சொல்லுங்க, என்ன நடக்கும்? அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சூரியன் உதிக்காது அப்படிங்கிறார். அதாவது சூரியன் உதிக்கிறதுக்கே, இந்த பூமியை எட்டி பார்க்கறதுக்கே காரணம் என்னன்னா இந்த பறவைகளுடைய ஒலியை கேட்கறதுக்கு தான். எவ்வளவு அழகான அற்புதமான கற்பனை. ஆனால் இந்த மனுஷன் அடுத்த நாலு பக்கத்தை தாண்டின உடனே இதை அப்படியே பிரட்டிடுறாரு. ஒரு பொம்பளை பிள்ளைய பார்த்த உடனே, துளசிங்கிற ஒரு பொண்ணை பார்த்தோன்னே சொல்கிறாரு, சூரியன் உதிக்கிறதுக்கு காரணமே அந்த புள்ளையை பார்க்க வர்றதுக்கு தான். அந்த புள்ள வீட்டுக்கு போயிடுச்சுன்னா சூரியனும் போயிடும் அப்படிங்கிறார். ஸோ இப்படி கவித்துவமாக எழுதக்கூடிய சாரோன் ஏன் புனைவுக்குள்ளே வந்தார், சிறுகதை எழுத நாவல் எழுத ஏன் வந்தார் அப்படின்னா ரெண்டு விஷயத்தை நான் முக்கியமாக பார்க்குறேன். ஒன்று நாஸ்டால்ஜியா, ரெண்டாவது சமூக அக்கறை. நாஸ்டால்ஜியா தமிழ் எப்படி சொல்கிறது, நல்ல தமிழ் வார்த்தையில் சொல்கிறதா நினைவேக்கம்.
குறிப்பாக சின்ன வயசில் இருக்கக்கூடிய நினைவேக்கம், அதெல்லாம் பதிவு செய்யணும். அதுக்கு கவிதைங்கிற தளத்தை விட சிறுகதை நாவல் வந்து ரொம்ப ஆப்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயங்களை எடுக்கிறார். அவருடைய சிறுவயது நினைவுகள், வாழ்ந்த பழைய இடங்கள், அந்த காலத்தில் இருந்த பொருட்கள், அந்த காலத்தில் இருந்த மனிதர்கள், அந்த காலத்தில் இருந்த மனிதர்களுடைய பழக்க வழக்கங்கள், குறிப்பாக அந்த காலத்தில் இருந்த தொழில்கள், இது எல்லாமே பதிவு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் இந்த சிறுகதை நாவல் அப்படிங்கிற ஸ்பேஸ்க்குள்ளே வந்திருக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். உங்களை எத்தனை பேருக்கு இங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு கொடை ரிப்பேர் பார்த்த அனுபவம் இருக்கும்? கை தூக்குங்க. கொடை ரிப்பேர் பார்த்த அனுபவம். நான் தூக்கி போட்டு புது கொடை வாங்கிடுறோம். எனக்கு எல்லா பொருட்களுமே அப்படி தான், ரிப்பேர் பார்க்குறது அப்படிங்கிறது இல்லை. இந்த கதையில் பத்து கதைகள்லையுமே வந்து அந்த கால தொழில்களை பதிவு செய்கிறார். எத்தனை பேருக்கு பார்த்துருப்பீங்கன்னு தெரியல. ட்ரம்மில் மண்ணெண்ணெய் விற்றுட்டு தெருவில் போகிறவங்கள பார்த்துருக்குறீங்களா? உப்பு விற்கிறத பார்த்துருக்குறீங்களா? தா இந்த பாட்டியம்மா தூக்குறாங்க. கருவாடு விற்கிறது. ஸோ இந்த விஷயங்களை தான் வந்து குறிப்பாக முக்கியமாக தன்னுடைய சிறுகதைகளில் பதிவு செய்கிறாரு. அதை வந்து ஒரு கதை அமைப்புக்குள்ளே கொண்டு வர்றார். இப்போ ஒரு கேள்வி எழலாம், இந்த மாதிரியான வரலாற்று சம்பவங்களை ஒரு நினைவேக்கத்தை பதிவு செய்கிறதுக்கு இலக்கியம் வருமா, அது இலக்கிய தரத்துக்குள்ளே வருமா அப்படின்னா நிச்சயமாக வரும். இதை வந்து எக்ஸ்போசிட்டரி டெக்னிக் அப்படின்னு சொல்லுவாங்க. சர்வதேச அளவில் ஜாக் லண்டன், ஆண்டன் செக்கவ், கார்கி, நம்ம தமிழ்நாட்டில் சிறந்த கவிஞராக இருந்த கந்தர்வன், தோழர் கந்தர்வன், அவருடைய கதைகள் எல்லாத்துலேயுமே இந்த மாதிரியான விஷயங்களை எழுதுவாங்க. கதையினுடைய நம்பகத்தன்மை அப்படிங்கிறத தாண்டி அந்த வரலாற்றை பதிவு செய்கிறதுங்கிறது இலக்கிய எழுதக்கூடியவங்களுக்கு ஒரு முக்கியமான பண்பு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா வரலாற்றுத்துறை சார்பாக ஆய்வு செய்யக்கூடிய தோழர் நிவேதிதா இருக்கிறாங்க. ஒரு கருத்துக்கு ஆதாரம் சேர்க்கணும்னா தொல்பொருள் ஆய்வில் வந்து செப்பேடுகளை பார்ப்பாங்க, கல்வெட்டுகளை பார்ப்பாங்க. இதெல்லாம் வந்து பார்த்து தான் ஒரு வரலாற்றை பதிவு செய்வாங்க. அதே மாதிரியான ஒரு ஆவணம் தான், ஆதாரம் தான் இலக்கியம் அப்படிங்கிறது. அமெரிக்க பொருளாதார அறிஞர் லியோ ஹூபர்மேன் தன்னுடைய முக்கியமான புக் வந்து the story of the wealth of nations, தேச செல்வங்களின் கதை தமிழில் கூட வந்திருக்குது. அதில் யூதர்கள் வட்டி வாங்கினாங்க, அவர் வந்து அந்த பொருளாதாரம் பற்றி எழுதிக்கிட்டு வரும்பொழுது யூதர்கள் வட்டி வாங்கினாங்க அப்படிங்கிற விஷயத்தை சொல்கிறதுக்கு ஆதாரமாக எதை எடுக்கிறாரு? மற்ற விஷயங்கள்லாம் சொல்கிறதுக்கு நிறைய தரவுகளை கொடுக்குறாரு. இந்த விஷயத்தை சொல்லும் போது அவர் வந்து ஷேக்ஸ்பியருடைய நாவலை எடுத்துக்கிறார். ஷேக்ஸ்பியருடைய எழுத்துக்களில் யூதர்கள் வந்து வட்டி வாங்கினாங்க அப்படிங்கிற விஷயம் வருதுங்கிறார். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, வரலாறை பதிவு செய்கிறதும் இலக்கியத்தினுடைய ஒரு வேலை தான் அப்படிங்கிறத நான் பார்க்குறேன் இந்த பத்து கதைகள்லையும் மூலமாக. கெனிங்கிற கதையில் வந்து சுண்ணாம்பு காலவாயில் பல அடி ஆழத்துக்கு உள்ளே இறங்கி அவ்வளவு வெப்பத்துக்கு மத்தியில் எப்படி சுண்ணாம்பு எடுக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்கிறாரு. நொதிக்கும் இறை அப்படிங்கிற கதையில் விறகு வெட்டுறது அப்படிங்கிற தொழிலை பற்றி டீட்டெயில்டாக பேசுகிறாரு. அதே மாதிரி சாராயம் காய்ச்சி அதை கடத்துறது எவ்வளவு ரிஸ்கான வேலை, அதில் இருக்கக்கூடிய சிரமங்கள் என்ன, இது நமக்கு சிரிக்கிற மாதிரி சொல்லலாம். ஆனால் இதை தொழிலாக செய்யக்கூடிய நிர்பந்திக்கப்பட்ட அந்த ஒடுக்கப்பட்டவர்களுடைய பிரச்சனை என்ன அப்படிங்கிற விஷயத்தை இதெல்லாம் பேசுகிறாரு. அப்புறம் குஷ்பு எனும் நறுமணம் அப்படிங்கிற சிறுகதையில் முக்கியமான ஒரு விஷயம், பாலியல் தொழிலாளிகள் தங்களுடைய உடல் அழகை எப்படி பராமரிக்கிறாங்க. இது உங்களுக்கு கேட்குறதுக்கு ஒரு மாதிரி அசூயையாக தெரியலாம், ஆனால் அது இந்த கதைக்கு பின்னாடி வேறு விஷயம் இருக்குங்கிறத கடைசியில் நான் சொல்கிறேன். இந்த தொழில் அது தொடர்பாகவும் எழுதியிருக்கிறாரு. அப்புறம் வாத்து வளர்க்கக்கூடியவங்களை கிடை போடுறவங்களை பார்த்துருக்கிறீங்களா? ஆட்டு கிடை பார்த்துருப்பீங்க, வாத்து கிடை யாராவது பார்த்துருக்கீங்களா? அந்த தொழிலில் இருக்கக்கூடிய சிரமங்கள் என்ன அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாரு. கடைசியில் இந்த நூலினுடைய தலைப்பு கதையாக இருக்கக்கூடிய மரத்தி, பண்ணை அடிமையில் இங்கிருந்து கொண்டு போகப்பட்ட தமிழர்கள் பண்ணை அடிமையாக வேலை செய்யும் பொழுது என்ன மாதிரியான சிரமங்களை அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயங்களையும் பதிவு செஞ்சிருக்கிறார். இது எல்லாமே நாஸ்டாலஜியா, அவருடைய நினைவேக்கங்கள்லேருந்து சிறு சிறு வயது நினைவேக்கங்களை வந்து மறக்காமல் இருக்கணும், ஒரு ஆவணமாக பதிவு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி சிறுகதையாக எழுதியிருக்கிறதா நான் பார்க்குறேன். ரெண்டாவது வந்து சமூக அக்கறை. குறிப்பாக சமூக அக்கறையில் சாதிய ஒடுக்குமுறை, அதுக்கு எதிராக எல்லா கதைகள்லையுமே விஷயங்கள் இருக்குது. எல்லாத்தையுமே நான் ஓப்பனாக சொல்லலைன்னா நீங்கள் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி. முதல் கதை கரையாத நிலையில் வந்து சாதி ஆணவ கொடுகலை ஆணவ படுகொலை பற்றின கருத்து அழுத்தமாக பேசப்படுது. உங்களுக்கு கவினுடைய விஷயம் தெரியும், அதிலிருந்து ஒரு கேள்வி கேட்குறேன். இந்த கதையை புரிஞ்சுக்கிறதுக்கு, இந்த கதையினுடைய முக்கியத்துவத்தை விளங்கி நீங்கள் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி. கால் பண்ணி சுர்ஜித் கால் பண்ணி கூப்பிட்டோன்னே பைக்கில் தம்பி கவின் அங்கே போகிறான், ஒரு இடத்துக்கு போகிறான். அங்கே போயிருக்கும் பொழுது அவங்க கூட அந்த பையன் கூட அவங்க அப்பா போயிருந்தால் என்ன நடந்திருக்கும்? சுர்ஜித் யார் யாரையெல்லாம் வெட்டியிருப்பான்? அம்மா போயிருந்தா என்ன நடந்திருக்கும்? அம்மா வெட்டியிருந்திருப்பானா? ஒரு பெண்ணுன்னு பார்க்காம பரிதாபப்பட்டு விட்டிருந்திருப்பானா? கவின் ஒரு நாயை, தான் வளர்த்த நாயை கூட்டிக்கிட்டு போயிருந்தா என்ன செஞ்சிருந்திருப்பான் சுர்ஜித்? கவின் ஒரு யானையை கூட்டிகிட்டு போயிருந்தா என்ன நடந்திருக்கும்? அது இந்த முதலுடைய முதல் கதை கரையாத நிழல், அதை படித்து பாருங்க தெரியும். ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த சமூக அக்கறையில் இந்த பத்து கதைகள்லையுமே நான் பார்க்குறது என்ன அப்படின்னா, பெண்கள் படக்கூடிய பாடு, அதை தான் சமூக அக்கறையில் முக்கியமாக நம்ம பார்க்கணும். அவர் வந்து கதை எழுதுறதுக்கு, நாவல் எழுதுறதுக்கு முக்கிய காரணமாக இருக்கிறது பெண்களுடைய பாடம் என்ன செஞ்சிடணும், பதிவு செஞ்சிடணும் அப்படின்ட்டு. கரையாத நிழல் முதல் கதையில் வந்து ஆதிக்க ஜாதி எப்படி ஒடுக்கப்பட்ட மக்களை சுரண்டுறாங்க பாலியல் ரீதியாக அப்படிங்கிற விஷயம் சொல்லப்பட்டிருக்கு.
ரெண்டாவது கதை கெனியில் வந்து நிழலன் கதை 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 மாந்த நிழலனுடைய அம்மா வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க, உப்பு விற்கிறாங்க, கருவாடு விற்கிறாங்க, கருவேப்பிலை காய வச்சு விற்கிறாங்க. ஆனால் அவங்களுடைய அவருடைய வீட்டுக்காரர் வந்து குடிச்சிட்டு குப்புறப்படுத்து கிடக்கிறாரு. அங்கேயும் பெண்கள் தான் கஷ்டப்படுறாங்க. புத்தன் கேட்ட தாலாட்டு அவ்வளவு அற்புதமான காதல் கதை. அதில் அந்த பெண் தான் பாதிக்கப்படுறா. அவ்வளவு நேசித்து காதலிச்ச அந்த பெண்ணை ஒரு கட்டத்தில் கைவிட்டுட்டு போயிடுறான். அங்கேயும் பாதிக்கப்படுறது பெண்ணு தான். அந்த குஷ்பு எனும் நறுமணம்ங்கிற கதையில் நம்ம ஊர் பிரச்சனை தான் அது, தேவதாசி பிரச்சனை தான். நாம் கொஞ்சம் நம்மள்ட்ட பெரியார்லாம் இருந்ததுனால என்ன செஞ்சிட்டோம், அதை கஷ்டப்பட்டு ஒத்துக்கல முடியலனா கூட அந்த சட்டம் இயற்றும் போது கூட சட்டசபையில் பேசுகிறாங்க நம்ம ஆட்கள் தலைவர்கள், தலைவர்களாக இருந்தவங்க எப்படி இதை விடுறது அப்படின்லாம் பேசுனாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் என்ன செஞ்சிட்டோம், முழுசாக அதுலேருந்து வெளியில் வந்துட்டோம். வடநாட்டில் அதுலேருந்து வெளியே வர முடியாத போக்கிரிகள் என்ன செய்கிறாங்க, அவங்கள வந்து அந்த தொழிலில் தள்ளி ரெட் லைட் ஏரியாவாக வச்சிடுறாங்க. என்னதான் பாலியல் ரீதியாக சுரண்டப்பட்டு பாலியல் தொழில் செஞ்சாலும் கூட தான் வயிற்றில் வளரக்கூடிய பெண்ணுக்கு அந்த தாய் ஒருவனை தந்தையாக காட்டத்தானே செய்வா. இவன் தான் உன் அப்பன், இவன் தான் உன்னுடைய தந்தைன்னு. அப்படிப்பட்ட தந்தையே தன்னுடைய தான் பெத்த மகளை வல்லுறவுக்கு உட்படுத்தக்கூடிய கதை தான் அந்த குஷ்பு எனும் நறுமணங்கிற கதை. அந்த கதையிலையும் பெண் படக்கூடிய பாடு விவரிக்கப்பட்டிருக்கு. அடுத்து வாத்து வளர்க்கக்கூடிய இடத்துலையும் அந்த பெண் எப்படி பாதிக்கப்படுறாங்க, அவங்களுடைய மகள் வந்து எப்படி பாலியல் ரீதியாக சுரண்டப்படுறாங்க அப்படிங்கிற விஷயமும் பேசப்பட்டிருக்கு. கடைசியில் அந்த நூலினுடைய தலைப்பாக இருக்கக்கூடிய மரத்தி கதையிலையும் பெண் எப்படி பாதிக்கும், ஒட்டு மொத்தமாக அந்த தொகுப்பில் சமூக அக்கறை அப்படின்னு பார்த்தோம்னா பெண்கள் படக்கூடிய பாடு தான் முழுமையாக விவரிக்கப்பட்டிருக்குது. ஸோ ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது ஒரு நல்ல இலக்கியத்தரம் வாய்ந்த புத்தகம் அப்படின்னா ரெண்டு விஷயத்த சொல்லுவாங்க அறிஞர்கள். ஒன்று, கலை மதிப்பு இருக்கணும் அதில், அதாவது டெக்னிக்கலாக அந்த ஆர்ட் ஃபார்முக்குள்ளே இருக்கணும், அது எல்லாமே இந்த கதையில் இருக்குது. ரெண்டாவது, சமூக கடப்பாடோட தன்னுடைய எழுத்துக்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையிலையும் இது வந்து ஒரு முழுமையான தேர்ந்த இலக்கியமாக இருக்குது. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் தொடர்ந்து எழுதணும் அப்படிங்கிறதையும் கேட்டுக்கிறேன். என்னென்னா நிறைய ஆவணப்படங்கள் விஷயத்தில் மூழ்கி இருக்கிறதுனால எழுதணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். கடைசியாக இந்த தொடக்கத்தில் சொன்ன அந்த காதல் கதையை சொல்லி முடிச்சிடுறேன். காட்டுமல்லி கண்ணம்மா அப்படிங்கிறது அந்த கதாநாயகியுடைய பேர். அது எங்கே பிடிச்சாருன்னு தெரியல அவருக்கு, அப்படி எதுவும் அனுபவம் இருக்கலாம் போல. காதலை பயங்கரமாக காதலிக்கிறாங்க, ரெண்டு பேருடைய விருப்பமும் ஒரே மாதிரி இருக்குது, மேட் ஃபார் ஈச் அதர்லாம் சொல்கிறாங்களே அந்த மாதிரியான லவ். ஆனால் அதில் நுணுக்கமாக வேறு வேறு ஜாதிங்கிறத நிலப்பகுதியை வச்சு காட்டிடுறாரு. இன்றைக்கி ஒரு விஷயம் வந்து பெரிய அளவில் பேசப்பட்டுக்கிட்டு வருது கவின் கொலைக்கு பின்னாடி, படுகொலைக்கு பின்னாடி. என்னென்னா, உயர்ஜாதி பொண்ணுங்க வந்து ஒடுக்கப்பட்ட பசங்களை காதலிங்க, பிரச்சனை இல்லை, ஆனால் கல்யாணம் முடிக்கிறதுக்கு உங்களால் முடியலன்னா தயவு செஞ்சு பிரேக்கப் பண்ணிட்டு போயிடுங்கப்பா அப்படிங்கிற ஒரு கருது கருதுகோள் முக்கியமான கருதுகோளாக இன்னைக்கு பேசப்பட்டுக்கிட்டு இருக்குது. அந்த வகையில் அந்த பொண்ணு நினச்சிச்சோ என்னமோ தெரியல, பிரேக்கப் பண்ணிட்டு போயிடுச்சு.
ஆனால் ஒரு வருஷம் ஆன பின்னாடி, முதல் சந்திப்பு ஒரு வருஷம் ஆன பின்னாடி ஒரு வாட்ஸ்அப் பண்ணுது, நம்ம என்னையோட சந்திச்சு ஒரு வருஷம் ஆச்சுன்ட்டு. சாரோனுக்கு அந்த அனுபவம் இருக்கலாம் போல். இவர் வந்து அந்த ஒன் இயர் ஆனிவர்சரியை கொண்டாடுறதுக்கு ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்கிறாரு. காட்டில் போய் கொண்டாடணுன்ட்டு காட்டுக்கு போகிறாரு. அந்த காட்டில் மரத்தில் இருக்கக்கூடிய எல்லா இலையும் உதிர்ந்துட்டு அந்த இடத்துல பூக்கள் பூத்திருக்குது, மொட்டுக்கள் பூத்திருக்குது. அழகா சொல்றாரு, இது வரைக்கும் வானம்தான் இந்த பூமிக்கு அதிசயங்களை நிகழ்த்தி காட்டியிருக்குது, முதன்முறையா பூமி அதிசயத்தை நிகழ்த்தி காட்டுதுங்கிற ஒரு கற்பனையை சொல்றாரு. அப்ப திடீர்னு அந்த காட்டுமல்லி கண்ணம்மா வந்துடுறா. காட்டுமல்லி கண்ணம்மாவோட ட்ரெஸ் என்ன தெரியுமா? எல்லாமே ஃப்ளவர்ஸ் தான். நீங்கள் ரேம்ப் பார்க்கலாம், இப்போ பார்க்குறீங்களா, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போட்டு போகிறாங்கல்ல, கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. அங்கே பாருங்க, சிரிக்கிறாங்க அந்த பொண்ணு. முழுவதுமே பூக்களால், பூஞ்சேலைன்னே சொல்றாரு, பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட சேலையில முகம் மட்டும் தெரியுது. இதுல இன்னொரு பக்கம் என்னன்னா, மரத்துல பூத்த பூக்கள் எல்லாமே பட்டாம்பூச்சியா மாறிடுது. எல்லாமே பட்டாம்பூச்சி, எல்லா கலர்லையும், இது வரைக்கும் நீங்க பார்க்காத நம்ம கேள்விப்படாத கலர்ல எல்லாம் பட்டாம்பூச்சியா மாறிடுது. இந்த பட்டாம்பூச்சிலாம் என்ன செய்யுதுன்னா, அந்த கண்ணம்மாவுடைய உடம்புல இருக்கக்கூடிய பூக்கள் மேலே போய் உட்காந்துருது. நல்லா கற்பனை பண்ணி பாருங்க, எல்லா பட்டாம்பூச்சியும் ஒட்டுமொத்தமாக கண்ணம்மாவனுடைய உடம்புல இருக்கக்கூடிய பூக்கள் மேலே போய் உட்காந்துருது. கொஞ்ச நேரத்தில் அந்த பட்டாம்பூச்சிகள் எல்லாமே கண்ணம்மா உடம்புல இருந்த பூக்களை தூக்கிட்டு போயிடுது. இதுக்கப்புறம் என்ன நடந்திருக்குங்கிறத நீங்கள் கதையை படித்து தெரிஞ்சுக்கிறீங்க. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.